வீடு மறந்துது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
ஊருக்கெல்லாம் அவள்தான் உபகாரி. உட்கார். என்ன பேருடா?
ராம்சங்கர். ராம்சங்கர்.
2 வாரம் வாங்கிக்கலாம். என்னடா வேணும் உனக்கு?
ஒன்று தொழில் ஒன்று தம்பிக்கு.
தொழில் ஒண்ணு தம்பி
தம்பிக்கு தம்பி கொஞ்சம் நார்மலாக இல்லை.
கால் வந்துட்டு வா. வந்துட்டு அப்படி கண்ண மூடி உட்காரு. சொல்லாலே விளக்க முடியல, அதை சொல்லாமலும் எனக்கு முடியல. உட்கார். சோலையிலே கண்ண மூடி உட்கார். தம்பி நல்ல மனதை நினைச்சுக்கடா. என்னன்னு பாக்குறேன். உன் தம்பி குடும்பத்துக்கும் உனக்கும் மாறுபட்ட குணமுடையவனாக இருக்கான். ஒண்ணு, சைக்காட்டிக் சம்பந்தமான மாத்திரைகள் சாப்பிடக்கூடிய நிலைமை அவனுடைய உள்மனதுக்குள்ளேயே பாதிப்பு அடையிருக்கு. ஒருவருடைய நட்பால் அவனுடைய மனநிலைகள் பாதிக்கப்பட்டு இருக்கிறான். இந்த சூழ்நிலைகளால் அவனுக்கு ஏதும் ஆபத்து வந்து விடுமா, அல்லது அவனால குடும்பத்துக்கு ஏதும் இழிவு வந்து விடுமா என்கிற ஒரு குழப்பம் உங்க உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. அவனை சீர்படுத்தி வெற்றியாக்கி தரணும்.
பொண்ணு யார்கிட்டையும் இல்லை, அவன் தனியாக தான் இருக்கு.
இருக்கு. நான் சொல்றதுதான் உண்மை. கால் வந்து சொல்லலாம். நீ அவனை விட்டு விலகிடுவியா? விலக மாட்டியோ? அவனை குடும்பத்தோடு இணைச்சி மனநிறைவா வாழ வச்சா போதுமா? அவனுடைய மனநிலைகளை பத்தி நான் பேசுறேன், நீ அவன் உடல்நிலையை பத்தி நீ பேசுற. நர்மலான நிலைகளுக்கு வர வைக்கிறேன். அவனுடைய மனதை பக்குவப்படுத்த வேண்டியது நிறைய இருக்கு. தெளிவு பண்ணி தரேன். 1.75 வருத்தமா அவனுடைய தொழில மன வருத்தம் இருக்கு. கால் விட்டு வரலாம். பகவதி அம்மை வாராட எங்க இருக்கான்னு கேட்போம். தாய் சிவன். சிவன் கோயில் எந்த பக்கம் இருக்கு? இந்த கனியை கொண்டு வீட்டுல வை, உன் குடும்பம் உன் எண்ணம் நிறைவேறும். அப்பா இறைவா எல்லாம் நலமாகும். கால் வந்து போயிட்டு வரலாம். என் பொண்டாட்டி கிடைப்பாளா வேற பொண்டாட்டி கிடைப்பாளா? உன் பொண்டாட்டி எங்க இருக்காப்போ? தம்பி 3:30க்கு என்னைய பார்த்து போ. 3:30 மணிக்கு என்னைய பார்த்து போ. இதே கேள்விக்கு இன்னொருத்தர் இருக்கானே, யார்டா அவன்? நல்ல பையன். உன் மனைவி எங்க இருக்கா? கால் வந்துட்டு வா.
உட்காரலாம். உன் மனைவி திரும்பி வாரம்னு சொல்றாப்பா, ஏற்றுக்கலாமா? பிரிவு இல்லாம சேர்த்து வச்சா போதுங்களா? கண்ணை முடிக்கா. இந்தா குடும்ப ஒற்றையோடு என்னை வந்து பார்க்க வருவ. வேற என்ன வேணும்?
வீட்டில் வந்து கோர்ட்டில் கேஸ் இருக்குது வீட்டில்.
அந்த வழக்கு முடிய 3 மாசம் ஆகும். ஓகே, சரியாக்கி தரேன். ஓகே வாப்பா, மனைவியை பத்தி கேட்க வந்தவன் கால் வந்துட்டு வரலாம். ஆ ஆ இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா, சரியாகல. அவளை வேண்டாம்னு சொல்லிடு. வயல்ல போச்சு. என்ன வரலாம். அவன் உன் உடல்நிலையை பற்றி மனதுக்குள்ள ஒரு சின்ன ஐயப்பாடு வச்சிருக்கா. யாரு? மனைவி. ஆனாலும் இவனுக்கு நமக்கும் செட் ஆகாது அப்படிங்கிற ஒரு முடிவு அவன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. இப்ப அவ வேணுமா உனக்கு? இந்தா மனசுக்குள்ளேயே வச்சுக்கோ, வெற்றியாக்கி தரேன். கடன்களை தீர்த்து தொழிலும் உருவாக்கி தரேன். இப்போ சரி, ஓகே. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு திருச்சிராப்பள்ளி, சிராப்பள்ளி,
திருச்சிராப்பள்ளி வாங்க, திருச்சிராப்பள்ளி.
திருச்சி.
திருச்சி, அதான் திருச்சி தான் திருச்சிராப்பள்ளி. அதுக்கு ஏன் அப்படி ஒரு பேர் வந்து தெரியுமா? சிராப்பள்ளி என்றால் செல்வம் என்பது அர்த்தம். செல்வ கணக்குகளை பள்ளி கொண்டு வைத்திருக்கின்ற ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் கொள்ள இடம்தான் திருச்சிராப்பள்ளி அப்படின்னு சொல்றது. இப்பவும் நம்ம ஊர்ல நாட்டாம பொருளாளர் வச்சிருப்போம், பொருளாளருக்கு சிராப்பள்ளின்னு கேட்போம். சொல்லுவோம்ல? கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்ன கேள்விப்பட்டீங்க? நான் சொன்னா 25 ஆண்டுகளுக்கு முன்னால் அப்படி சொல்லுவாங்க. இப்ப அப்படி இல்லை, ஒரு பொருளாளர் அப்படிம்பாங்க. சிராப்பள்ளி யாரு அப்படின்னு கேட்பாங்கல்ல? அதான் சிராப்பள்ளி என்றால் செல்வ சேர்ப்பு என்பது பொருள், செல்வத்தை காப்பவன் என்பது பொருள். பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யாரு? வாப்பா. என்னப்பா பிள்ளைக்கு
கல்யாணம்.
கால் வந்துட்டு வரலாம். உன் பிள்ளைக்கு காலில் ஒரு அடையாளமாக ஒரு மச்சம் இருக்கு. அந்த மச்சம் வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய உயர்வை கொடுக்கும்.
சரி.
அதனால இப்பொழுதைக்கு வரக்கூடிய ஐப்பசி மாதத்துக்குள்ள திருமண காலங்கள் வந்து கூடிரும். இப்ப இருக்கிறதுல வந்து சிவபெருமானுடைய தனுசு நாகதோஷம் இருக்கு. அது சம்பந்தமான தடைகளை நீக்கி வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு வந்துருவீங்க. வேற என்ன வேணும்?
நிச்சயமா மணி.
மேரேஜ் முடிக்கணும் சாமி.
நடத்தி தந்துருந்தேன். சந்தோஷமா இருக்கு.
சரிங்க சார்.
எல்லாம் வெற்றியாரு. வேலைக்கு மட்டும் ஒரு மாதம் கழித்து வந்து போயிட்டான். கருப்பசாமிக்கு அதே மாதிரி பிள்ளையின் வாழ்க்கையை கேட்டு வந்தவங்க யாருப்பா? சாப்பிட்டு போங்க அண்ணாச்சி, அவரே வராங்க. ஏய் என்ன பிள்ளைக்கு என்ன சித்தி?
உள்ள வெளியில போயிட்டு சாமி, உள்ள போயிட்டு.
கால் வந்துட்டு வரலாம். வணக்கம் அண்ணாச்சி, நல்லா இருக்கீங்களா? நல்ல காலில் விடல, ஏற்றுக்கிட மாட்டேன்.
இதுக்கு மாந்தம் கேட்கணும்.
சரியா இருக்குன்னு நான் சொல்லிட்டோம்னா அப்போ விட்டுருவியா நீ?
இல்லை, வேலை முடிவாயிடுச்சு. வெளியில போயிருக்கு வேலை.
காலில் வந்துட்டு வரலாம். கண்ணை மூடி உட்கார பார்ப்போம். இந்த வருஷத்துல நிலையான வேலையும் கிடைக்கும், மனக்கோலமான வாழ்க்கையும் அமையும். எல்லாம் ஜெயிச்சு தரேன், பணம் பெருகும். இந்த கடனை தீர்த்து தரேன், இந்த கனியை வாங்கிக்கா. கருப்பசாமி என்னோட கும்பிட்டுக்கா, சந்தோஷமா இரு. கருப்பசாமிக்கு என்னுடைய பணமெல்லாம் நஷ்டமாயிருக்கு, அதை வெற்றியாகி தரணும்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா? என்னடா தம்பி பணம் நஷ்டம்?
ஃபைனான்ஸ் கொடுத்ததெல்லாம் எல்லாம்
காலில் வந்துட்டு வா. ஜெய் ஜெய் ஜெய். பெருமாள் கோயில் எந்த பக்கம் இருக்குடா?
வணக்கம்.
கண்ண முடிக்கா. 1.75 ஆண்டுகள் உன்னுடைய தொழில கடன் வாங்கி கடன் கொடுத்து மன வருத்தப்படுத்திக்கிட்டு இருக்க, உண்மையா? நீ கொடுத்த டாக்குமெண்டவே மீட்ட முடியாத அளவுக்கு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அடுத்த உனக்கு பணம் தரணும்னு தொங்கு தொங்குன்னு தொங்கி பார்க்க ஒருத்தனும் தரமாட்டேதான். கால் வந்துட்டு வா. முருகா வாங்கிடலாமா? வரலாம் வா. இந்தா உன் பணத்தெல்லாம் வர வச்சு தரேன், வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
குழந்தை
சந்தோஷமா ஒரு நல்ல குழந்தையை பெற்று என்னை காண்பாய். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வீடு சொத்து சொந்தமா மன வருத்தப்பட்டு வந்தது யாரு? திருச்சிராப்பள்ளி. பைசில் 1, பைசில் 2, பைசில் 3. புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை பத்திரங்கள் புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை. முல்லை மலர் மேலே பொய்க்கு வண்டு. வீடு சொந்தமாக கழுவி கேட்டது யாருப்பா? வீடு இடம் சொந்தமாக வாயா, கால் வந்துட்டு வரலாம்.
இன்னொரு தரம் அதுக்கு முன்னால ஒரு கேள்வி இருக்கு, அதை கேட்டுக்கிடுவோம் நம்ம. தங்க நகைகள்லாம் எங்க இருக்குப்பா வீட்டுல?
ஒரு கிராம் கூட இல்லை சாமி, எல்லாமே போயிடுச்சு. மொத்தம் முடியிட்டு போயிட்டேன் மொத்தமாக.
என்னாச்சுடா? ஏன்டா புடுங்கண்ணா?
ஏமாற்றி வாங்கிட்டு போயிடுச்சு.
ஏமாத்திட்டான். நீ ஏன் கொடுத்த? நீ ஏன் ஏமாந்த? நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான்.
நம்பி நம்பி நம்பிக்கை நம்பிக்கை தூரம்.
கால் வந்துட்டு வா. உணர்ச்சி வசப்படாத, அமைதியா வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 3.75 ஆண்டுகளுக்கு முன்னால மூச்சு திணறல் வரக்கூடிய அளவுக்கு உழைச்ச சொத்தெல்லாம் வேஸ்டா போச்சு.
சரி சாமி. ஆமாம் சார்.
அதே மாதிரி இப்ப இடம் டாக்குமெண்ட் சொந்தமான மனக்குழப்பமும் வில்லங்கமும் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம் சார்.
அதுல உனக்கு தெளிவு பண்ணி வெற்றியாக்கி தரேன்.
சரி சார்.
நீ இழந்த பொன்னகையெல்லாம் வந்துரும்னு உத்தரவாயிடுது.
சரி சார்.
அவனை கொண்டு வந்து உன் கண்ணு முன்னால் நிறுத்துறேன், சட்டப்படி வாங்கி தரேன்டா.
சரி சார். சரி சார்.
கால் விட்டு வா. வா உட்கார். ஒரு தர்கா வருத, எங்க இருக்குடா?
நம்ம பக்கத்தில் இல்லையே சார்.
நான் சொல்ற மாதிரி ஒண்ணு செய்வியா?
ஆ சார்.
நாகூருக்கு ஒரு வேண்டுதலை போடு, அதுல ஒரு வெற்றி இருக்கு.
சரி. சரி.
ஏன் எதுக்குன்னு பின்னால உணர்த்துறேன்.
சரி.
கருப்பசாமிக்கு ஜெயிச்சு வா மகனே, ஆனந்தமா வா.
சரி. சரி.
இந்த பணம் வேணும்ல, சாப்பிட்டு போ, அறவுரையா போயிடாத, ஓதரப்பட்டு உட்கார்.
ஆமாம் சார். சரி சார்.
கருப்பசாமி, என்னுடைய தொழில்லாம் தடையா இருக்கு, அதை வெற்றியாக்கி தரணும்னு கேட்டு வந்தவன். செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. நல்ல பாட்டா? நல்ல நல்ல. யாரு அது? யாருன்னு கேட்கணுமே. அப்படியா? யாருடைய குடும்பத்துல முன்னோர்கள் பரிதாபமா இறந்தது யாரு? உங்களை யாருக்கா இருக்காங்களா? பரிதாபமாக இறந்தது ஒரு ஆத்மா வந்து சரிக்கா உட்கார்ந்து முன்னால உட்கார்ந்துருவதற்கு அல்ல. யாரு அது? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்பா. அந்த எல்லையில கம்மா கரையில நான் கருப்பசாமி இருப்பேன், இருக்கலாம். அதே மாதிரி 3.75 ஆண்டுகளாக நீ நடத்துகிற தொழில மனவேதனையும் நஷ்டங்களும் போட்டி பொறாமையும் நடந்துகிட்டு இருக்கு. அதனால இப்ப இந்த தொழிலை நடத்த முடியாத அளவுக்கு மனக்குழப்பம் இருக்கு. இந்த தொழிலையும் நடத்தணும், உன் கடன்களையும் நான் தீர்க்கணும். வெற்றியாக்கி தரேன். கால் வந்துட்டு வா.
கருப்பசாமிக்கு அதே புதுக்கோட்டை எல்லை தன் பிள்ளையை பற்றி கேட்டு வந்தவங்க. இந்தா இந்த தொழில் சாலையில கொண்டு போய் இந்த கனியையும் விபூதியும் வை, தொழில் தொடங்கும், கடன் தீரும், வெற்றியாக்கி தர மகனே. கால் வந்துட்டு வரலாம். என்னடா பிள்ளை எங்கடா இருக்கும் உன் பிள்ளை? ஏ தம்பி, உன் பிள்ளை எங்க இருக்கு?
வீட்டில் இருந்து
எத்தனை வயசு?
20 வயசு.
என்ன பேரு?
சாம்.
சாம். சியாம். ஷாம். எத்தனை படிச்சிருக்காரு?
Diploma engineering.
அப்படியா? சண்டை போட்டியா? ஏன் போட்ட?
சொல்ல பேச்சு கேட்க முடியாது.
நீ உங்க அப்பா சொல்ல வச்சு கேட்டியால? என்னையும் கேட்ட. 30 வயசுக்கு மேல தானே கேட்டிருப்ப, அதுக்கு மேல கேட்கக்கூடாது. கால் வந்து போலீஸ் வழக்கு, போலீஸ் வழக்கு ஒண்ணு வரக்கூடிய ஒரு நிலைமை இருக்குடா.
வந்துருச்சு சார்.
வந்துருச்சா? அந்த வழக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் உன் மகன் சூசைட் பண்ணிடுவானோ அப்படிங்கிற ஒரு பயம் உன் உள்ளத்துல உண்டு. அவன் இப்போ சென்னை மாநகர்ல இருந்து ஆந்திராவுக்கு போக்குவரத்துல உட்கார்ந்து இருக்கான். அவனை வீட்டுக்கு வர வைக்கணும்னா 1.75 மாதம் ஆகும். அதுக்கிடையில அவன் இங்க வர வேண்டாம்,
சரி சரி சார்.
புரியுதா? அவன் அடுத்த 1.75 மாதம் கழித்து வருகிற பொழுது சுபிட்சமான பிள்ளையாகவும் குடும்ப விருத்தி உடையவனாகவும் வந்து சேருவான். கால் ஒன்றுவான். அவனுடைய போக்கிற்கு காரணம் அவனுடைய நட்புகள் தான் காரணம். என்ன அதுல ரெண்டுமே உண்டு, ஆணும் உண்டு பெண்ணும் உண்டு.
ஆமாங்க.
வெற்றியாக்கி தரேன், வர வச்சு தரேன், போய் உட்கார். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அதே புதுக்கோட்டையா ஊரு? என்ன ஊரு? புதுக்கோட்டை மாரியம்மன் கோயில் எங்க இருக்கு சார்? அவுட்டர்ல இருக்கு. சரி, கடன்கள் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு?
எங்க வீடு பக்கத்துல.
கடன்கள் சம்பந்தமாக வரலாம். வெண்ணி கண்டுபிடிக்க தடுமாற்றம் இல்லாம தாங்க. வாமா, என்னம்மா வேணும்?
கடனை கொடுக்கணும் பிள்ளைங்கெல்லாம்.
ஒரு பிள்ளையினுடைய ராசிப்படி நீங்க ரொம்ப கடன்பட்டு சொத்துக்களை இழந்து வேதனைப்பட்டிருப்பீங்க. இப்போ உனக்கு நல்ல டைம் வந்தாச்சு. புரட்டாசி 3வது சனிக்கிழமை வரை பொறுமையாக இருந்தால் பணமும் கிடைக்கும், நல்ல குணமும் கிடைக்கும். இந்தா வெற்றி விட்டு தீர்த்து தரேன், போ.
பேத்திக்கு பிள்ளைங்க.
அடுத்து பேசுவோம், அது நேரம் இல்லை. அதே புதுக்கோட்டையில் எனக்கு தொழிலும் நல்லா வரணும், எனக்கு சாமி இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும்.
<laughs>
உங்க வீட்டுக்காரர் எங்க இருக்காரு? புரியல.
கோர்ட்ல கேஸ்.
பிரிஞ்சிருக்காரா? வா, முன்னால வா. இன்னொரு தடவை கால் வந்துடா. எல்லாருமே இந்த மாதிரி ஒரு ஸ்தானத்துல உட்கார்ந்து குறி சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. இந்த ஸ்தானத்துல உண்மையா உட்கார்ந்தவனுக்கு தான் அந்த வேதனை தெரியும். அதை விளையாட்டா நினைக்கிறவன் சாதாரணமா விளையாடிட்டு போயிடுவான். உனக்கு உன்னுடைய சாமி ஐயனாரு உனக்கு துணை கொடுப்பாரா அப்படின்னு நான் கேட்டேன். ஐயனாருடைய பார்வை உனக்கு உண்டு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண் தெய்வம் உன் உள்ளத்துல கொஞ்சம் தோண வைக்கும். அதனால அந்த தெய்வத்தை நினைச்சு நீ கொடுக்கிற விபூதி பலனுடையதாக இருக்கும். ஐப்பசி மாதத்துல இருந்து அந்த ஜென்மம் கிடைக்கும். நல்லா இருக்கும்ப்பா. உடல்நிலையை நல்லாக்கி தரேன், வெற்றியாக்கி தரேன். அந்த இதயத்துல அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலைமை இருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம். சரிதானா? அதனால தை மாதம் வரை பொறுமையாக இரு. கன்ஃபார்மான முடிவை நான் கொடுத்து விட்டுருவேன். நல்ல பிறக்கும். கால் வா. மாமியாளுக்கு ஒரு சேதி மதிச்சு நடந்த மறுவாதி. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. மாமியாளுக்கு ஒரு சேதி அத மதிச்சு நடந்த. என்ன பாட்டு இப்படி பாடுதே? அப்படித்தானே ஆவலாதி வந்திருக்கு. உட்காருங்க.
ஐயப்பா.
இப்போ நீதிமன்றத்தில் உள்ள வழக்கை என்ன செய்யணும்? உனக்கு வேணும்னு முடிப்புமா வேண்டாம் முடிப்புமா? ஒரே முடிவு. கண்ணை முடிக்கா. எந்த விளக்கத்தையும் வரலாற்றையும் சொல்லி நடக்க போறது ஒண்ணுமே இல்லை. அவ்வளவுதான். கன்ஃபார்ம் பண்ணி முடிச்சு உன்னை திசை திருப்பிட்டாங்க. கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு இந்தா எழுதுறதுக்கெல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. கன்ஃபார்ம் பண்ணி முடிச்சு வெற்றி ஆக்கி தரேன். போயிட்டு வா. பக்கத்துல வாடி. இந்தா கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. அப்படியா? சரி. மதுரை மாநகர் பிள்ளைக்கு தந்தை ஒருவன். இன்ஜினியர் வாப்பா, கால் வந்துட்டு வரலாம். இன்ஜினியர். எல்லோருக்கும் தந்தை இறைவன், நீ ஒருவனை நம்பி வந்தாயா. என்னப்பா வேணும் உனக்கு? கண்ண முடிக்காப்பா. 6 வருஷ காலமா பாக்குற தொழில மன வருத்தமும் கடனும் தான் வந்து சேர்ந்திருக்கு. இதுவரை எந்த முன்னேற்றமும் இல்லை. அதனால இன்னொருத்தனுடைய உரிமையை வச்சு கூட கொஞ்சம் நம்ம பணம் வாங்கி கடனை அடைச்சுக்கலாம்னு சில நண்பர்களால உதவி கிடைக்குமான்னு எதிர்பார்த்தேன். அதுவும் உனக்கு தடையா போயிடுது. ஆனா உன் கடத்தை தீர்த்து வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம்.
அமைதியா இருங்க.
அண்ணா ஒரு காப்பி வேணுங்களா? இந்தாடா தம்பி, தொடர்ந்து என்னைய பிடிச்சுக்கா. உன் கடனை தீர்க்கிறதுக்கு நிறைய தொழிலை தாரேன். கடன் வாங்கி கடன் அடைக்காம தொழில் முன்னேற்றத்துல கடனை அடைச்சிரு. 6 மாதம் டைம் சுபிட்சமாகி தரலாம். நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமா கேள்வி கேட்டு வந்தது யாரு? ஏக்கா மதுரையா பொய்யா?
பக்கத்துல தான் சார்.
எந்த ஊரி?
மதுரை கள்ளிக்குடி.
நீங்க கள்ளிக்குடினா திருமங்கலம், சிவகாசி, கள்ளிக்குடி.
சிவகாசி கள்ளிக்குடி. எங்க ஊர்ல இருந்து 5-6 ஊர் அவசரப்பட்டி வேற.
நீங்க அங்க உட்காருங்க வார. மதுரையிலிருந்து திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தவர்கள், தன்னுடைய பிள்ளை பிரிவை பத்தி கேட்டு வந்தவர்கள். பிள்ளை பிரிஞ்சிருக்காப்பா? எங்க இருக்கு
பழனி தாண்டி கிருஷ்ணாபுரம். பழனி தாண்டி கிருஷ்ணாபுரத்தில் இருக்காங்க.
பிள்ளை? இருக்கு.
நம்ம பிள்ளை ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்காங்க.
ஏன் அப்படி இருக்கு?
பையன் வந்து மெட்ராஸில் இருக்கான். இந்த பிள்ளை தான் அவங்க சந்தோஷம் வந்து என்னை விரட்டி.
மதுரை மட்டுமே வாங்க, தேவையில்லாம எல்லாரும் வந்து நிக்க வேண்டாம். இன்னொரு தரம் உன் பிள்ளையுடைய மனத்தை பார்த்தேன். தேவையில்லாத நட்பு, அந்த தேவையில்லாத நட்பால தன்னுடைய கேரக்டரை மாறி பெற்றோர்களை துரத்துகின்ற மனநிலைகளை பெற்றார். ஆனால் அந்த மனநிலைகளை மாற்றி குடும்பத்தோடு ஒண்ணு சேர்ந்தா போதுங்களா?
என் கூட இருந்துச்சுங்க.
கால்
என் கூட இருந்துச்சு.
சேர்த்துருவோம். கால். இந்தாப்பா உன் பிள்ளை உன்னை கூப்பிடும், இணைந்து வாழ்வீர்கள்.
என் பிள்ளை
எஸ், நல்லா இருக்கும்.
கொடசாமி கோயில் எங்கே இருக்குங்க?
அடுத்து பேசுவோம்.
ஓகே, நன்றி.
பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவங்க யாரு? என்னப்பா பிள்ளை என்னாச்சு?
பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை அமையணும்.
கால் சொல்லலாம். இருக்கா?
நல்ல வேலை அமையணும்.
ஆரோடும் ஈரோடும் பாப்பா. அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அளவுக்கு உடல்ல ஒரு சில குறைகள் இருக்கும்.
ஒன்று
அதே மாதிரி முருகப்பெருமானுடைய வேண்டுதலைக்கு உட்பட்ட குடும்பம் உன்னுடைய குடும்பம். தைப்பூசத்துக்கு பிறகு திருமண காலங்கள் கூடும், எந்த தடையும் இருக்காது. இந்த கடனையும் தீர்த்து அந்த திருமணத்தையும் வெற்றியாக்கி தந்தா போதுமா? கால்
வேலை விஷயம்.
இந்த அப்பா வேலையும் கிடைக்கும், வெற்றியான திருமணமும் நடக்கும்.
எனக்கு வேலை.
ஆயுளுக்கு கண்டமில்லாம காப்பாத்துறேன், சந்தோஷமா.
Thank you.
அடுத்து கருப்பசாமி, என் பிள்ளை வாழ்க்கை ஒன்று சேர்ந்து நல்ல வாழணும்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா? ஒரு பெண்ணடி ஆள் வந்திருக்கா பிள்ளையின் வாழ்க்கையை பத்தி கேட்டு. வா மகளே வா. எங்கம்மா இருக்கு உன் பிள்ளைகளே? வெளியிலனா எங்க உன் பிள்ளை எங்க இருக்கு? உனக்கு எந்த ஊரு? உனக்கு எந்த ஊரு? எந்த ஊர் மதுரையில? கிடையாது. நீ அருப்புக்கோட்டையில இருந்து காரைக்குடி போற ரூட்ல பார்த்திபனூர் உனக்கு. சரினா? நான் ஒண்ணும் முட்டாள் இல்லைங்க உட்கார்ந்துருக்கேன். மதுரை மாநகர் தன் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்த பெண்ணடியாள் அப்படின்னு சொல்லுது. யாருமா பொம்பளை? நீ எந்த ஊருமா? கால் விட்டு வரலாம். என்னம்மா வேணும் உனக்கு?
எனக்கு வேலை வேணும்.
கால் விட்டு வரலாம். நான் இவ்வளவு நேரம் கத்துனது பூரா வேஸ்ட் போலுக்க. என்ன உட்காரலாம்.
உட்கார முடியாது சாமி.
சரி, உன் பிள்ளைக்கு வேலையும் வாங்கி தந்துடுறேன், இழந்த பணத்தையும் மீட்டி தந்துடுறேன். வேற என்ன வேணும்?
நகையை வாங்கி கொடுத்துட்டேன். நகையும் வாங்கி தரணும் சாமி.
நகையை மட்டும் வாங்கி தரது கொஞ்சம் கஷ்டமா இருக்க.
பணம் நிறைய வாங்கி ரொம்ப நெருக்கடி பண்ணுறாங்க.
இந்தா நகையை வாங்கி தரேன், வெற்றி. பொறுமையாயிரு, எல்லாம் ஜெயிச்சுட்டாரு, நல்லா இருக்கும்.
கடை வச்சிருக்கேன், வியாபாரம்.
இந்த கனியை கொண்டு வை, எவரை பெருகும் ஐஸ்வர்யம் போட்டு வா. நீதிமன்றத்தை பற்றி ஒரு சின்ன ஆராய்ச்சி. யாருக்கு நீதிமன்றத்துல வழக்கு யாருக்கு இருக்கா? கோர்ட்டு கேஸ் யாருக்கு இருக்காப்பா? உங்களுக்கு எந்த ஊரு? மதுரையா? சொத்து பிரச்சனையா?
இல்ல சாமி, இடம் விற்க
கால் எடுத்து வரலாம். கதையா ஓடுதடா. கொட்டாம்பட்டி ரோட்டிலே மதுரை மேலூர் பகுதி யார் இருக்கா? மேலூர், மதுரை மேலூர்.
இருங்க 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 இருங்க.
மேலூரா எந்த இடம்னே?
இருங்க.
கிளம்பிட்டாங்க.
மேலூர் பக்கம். நிப்பாட்டுங்க. கால் வந்துட்டு வா. இந்தாம்மா உன் சொத்து பிரச்சனையை முடிச்சு தாரேன். இன்னும் ஒரு மாதங்கள் கால அவகாசம் இருக்கு.
வந்து வந்து பார்த்து போயிட்டு போனாங்க. கடன் வாங்கி லோன் கட்டி.
இந்த பணம் தந்திருக்கேன், நீ அட்வான்ஸோட வா, என்னைய பார்க்க போயிட்டு வா. வாப்பா, கால் வந்துட்டு வரலாம். கருப்பசாமிக்கு அடுத்த உத்தரவு காரைக்குடி எல்லை, தேவகோட்டை காரைக்குடி பக்கம்.
காரைக்குடி கலந்துறாங்க. காரைக்குடி.
என்னப்பா வேணும்? உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் இடத்துக்குள்ள செய்வனை சம்பந்தமான இடங்கள் இருக்கு. அதனால 3 வருஷ காலமாக அதை அனுபவிக்கவும் முடியாம விலை பேசவும் முடியாம பகை வந்து சேர்ந்திருக்கும். உண்மையா?
இடத்துக்கு மாத்தினது.
கால் வந்துட்டு வாங்க. இது ஒரு காரைக்குடி. இந்தாப்பா இடத்த பணமாக்கி தாரேன், தடை இல்லாம நடத்தி தாரேன். இந்த அப்படி வெற்றி உண்டு மகனே. காரைக்குடி பிள்ளைய பத்தி கேட்டு வந்திருக்கியா? கால் வந்துட்டு வா. என்ன வேணும் பிள்ளைக்கு?
40 லட்சம் கொடுத்துருக்கேன் சாமி, கொடுக்க மாட்டாங்க.
யாரு?
உன் மகன் கொடுத்துருக்கேன்.
கண்ண முடிக்கா?
40 லட்சம் கொடுத்ததை கொடுக்க மாட்டாங்க. அதை வாங்கி தரணும். கவர்மெண்ட்
கண்ண முடிக்காம நீ முதல்ல கால் வந்துட்டு வா. கொடுத்ததுக்கு ஆதாரம் வச்சிருக்கானா?
வாங்காம கொடுத்துட்டேன்.
நல்லா புரிஞ்சுக்கணும். இது என்ன பணம்னு கேட்டுக்கோங்க. இப்ப விளக்கம் சொல்லுவாரு. என்ன அக்கௌண்ட்ல போட்டு விட்டானா?
இல்ல கையில தான்.
நேரவே வந்து வாங்கிட்டு வாங்கிட்டு போனான். வரும்பொழுது உனக்கு கோடிக்கணக்கில் ரூபா தரணும்னு சொல்லி வாங்கிட்டு போயிருப்பான். அப்படிதானே வாங்கினா? அது அத்தனையும் ஆர்பி சம்பந்தமான தொழில். ஒரு பெரிய இடத்துல இருந்து எங்களுக்கு பணம் வருது, பல நூறு கோடிகள் வரும், உனக்கும் தரணும்னு உன் மகனை ஏமாத்திட்டான். இதுதான் பணம் வராது. கால் வந்துட்டுவா. போன வாரம் செய்தியை பாத்தீங்களா? செய்தித்தாள்ல
ஒரு வீட்லயே 3 பேர் வாங்கி கொடுத்தாங்க.
போன வாரம் செய்தியை பாத்தீங்களா? பல கோடி ரூபாய ஆர்பியில பணம் வருதுன்னு சொல்லி ஏமாத்தி ஒருவர் போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுல ஏமாத்துறவன் இறந்து போயிட்டான். அது ஒரு பெரிய கேஸா இருக்கு, டிவியில போட்டு விட்டுருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். ஆர்பி சம்பந்தமா பணம் கேட்டு வாங்கினவங்க யாரா இருந்தாலும் சரி, வாங்கினவங்கள்ட்ட திருப்பி பணத்தை கொடுத்துடணும். அதே மாதிரி நீங்க கொடுத்தவங்க அவங்களுக்கு கோடிக்கணக்கில் பணம் வரும்னு உங்கள்கிட்ட சொன்னாங்கன்னா நீங்க அதை உடனே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
2 ரூபா.
ஓ மகனை யார்கிட்ட கொடுத்தாலும் அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லு. அது இல்லாம அந்த பணம் வரவே செய்யாது. கால் விட்டு வா.
உண்மைதானே? நமக்கு
மய கவர்மெண்ட் வேலைக்கு எழுதுறேன், பேச வர வேலை.
இது நியாயமான கேள்வி. பக்கத்துல வா.
அதெல்லாம் மருமகனும்
அவனுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும், ஆனந்தமா வாழ வைக்க அவன் பிள்ளைய. இழந்த பணத்துக்கு சட்டம் உதவி செய்யும், உடனடியாக நாடுவாயாக. போ, போயிட்டு வா.
RSA flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.